அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி நம்ம வந்து nism exam பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து nism exam பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, nism exam வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ எப்படி பாஸ் பண்ணுறது nism எக்ஸாமில் ஃபஸ்ட் டைம்லேயே ஈஸியாக பாஸ் பண்ணணும்னா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். nism exam வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தங்களும் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணி பாஸ் பண்ணி அந்த அந்த ஜாப்புக்கு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நான் இந்த வீடியோவில் என்ன ஐடியா சொல்லணும் அந்த ஐடியாவை நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸாமுக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டினியூவாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா nism exam வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. அதாவது என்ஐஎஸ்எம் nism எக்ஸாமில் ஃபைவ் ஏ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸாம் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட் டைமில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து nism exam என்ஐஎஸ்எம்மில் வந்து ஃபைவ் ஏ எக்ஸாம் சிலபஸ் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. இப்போ டைப் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பிடிஎஃப் வந்து கிடைக்கும், mutual fund distributor certificate examination. So அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா nism எக்ஸாமில் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸாம் எழுதுறோம்ல, அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதாவது வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த அதாவது எந்தெந்த யூனிட்லேருந்து நமக்கு வந்து அதிகமான வந்து மா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதில் வந்து இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட accounting and valuation and tax டாக்ஸேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து மார்க் அதில் வந்து அந்த யூனிட்லேருந்து தான் கேட்பாங்க. அடுத்து வந்து இன்வெஸ்டர் சர்வீஸில் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் கேட்பாங்க. Return risk and performance of ஃபண்ட்ஸில் வந்து பத்து பர்சன்டேஜ், மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் செலெக்ஷனில் வந்து பத்து பர்சன்டேஜ். ஸோ இப்போ நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து படிச்சிருக்கிறது நல்லது. அதாவது எல்லா யூனிட்டுமே நீங்கள் வந்து கவர் பண்ணுறது நல்லது. ஸோ எல்லாத்தையும் ஓவராலாக பார்த்துக்கிட்டு இம்பார்ட்டண்ட்டாக இதை வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் எல்லாமே வந்து கற்றுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ புதுசாக வரவங்களுக்கு இது உடனே ஃபஸ்ட் டைம்லேயே பாஸ் பண்ணணும், இல்லாட்டி செகண்ட் டைம் நீங்கள் எக்ஸாம் எழுதணும்னா திரும்ப அதுக்கும் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இது இது மாதிரி தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து ஃபைவ் இயர்க்கு சொன்னேன். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரு, நான் மேலே வந்து டைப் பண்ணி பாருங்கள், nism eight exam சிலபஸ்னு equity derivative certification examination அப்படின்னு வந்துருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள், எல்லாமே ஒரு பிடிஎஃபாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Introduction to forwards and futures வந்து இருபத்தஞ்சி மார்க் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் வரும். ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மார்க்கு. அடுத்து பதினஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா legal and regulatory environment. So நீங்கள் வந்து ஓவராலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓவராலாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து படிக்க முடியும் அப்படின்னா படித்து பாஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி இம்பார்ட்டண்ட்டாக இதுலேருந்து மட்டும் உங்களுக்கு இருபத்தஞ்சி மார்க் கேட்பாங்க. ஸோ அதை அவங்க எதில் வந்து அதிக மார்க் கேட்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களால் பாஸ் பண்ணுற. அப்படி இல்லாட்டி திருப்பி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபா ஸோ அந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பணம் கட்டி திரும்ப வந்து எக்ஸாம் எழுதணும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஐடியா வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் எழுதுனீங்கன்னா அதுக்கும் வந்து நீங்கள் வந்து கரன்சி டெரிவேட்டிவ்ஸ்னு வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த இதில் வந்து வெயிட்டேஜ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸிங் கரன்சி ஃபியூச்சர்ஸில் வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து clearing, settlement and risk management in currency ஃபியூச்சர்ஸில் வந்து பதினாறு மார்க்கு. அடுத்து பதினஞ்சு மார்க் வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் கரன்சி ஆப்ஷன்ஸில் வந்து பதினஞ்சு மார்க்கு. ஸோ இது மாதிரி வந்து அடுத்து வந்து இன்ட்ரடக்ஷன் டு கரன்சி மார்க்கெட்ஸில் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ். ஸோ இந்த மாதிரி வந்து எது எதில் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அதை ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த எக்ஸாமை நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் NISM exam எழுதுறவங்களுக்கு வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி தான் நீங்கள் வந்து எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி கூகுளில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு சிலபஸ் நீங்கள் டைப் பண்ணால் போதும். NISM எக்ஸாமில் வந்து எயிட்டா கரன்சி டெரிவேட்டிவ்ஸா இல்லை கமாடிட்டி டெரிவேட்டிவ்ஸா, ஸோ எந்த எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அதை வந்து சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெயிட்டேஜ் கிடைக்கும், ஈஸியாக நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து NISM exam எழுத போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது NISM exam எழுதணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த NISM எக்ஸாம்னா என்ன, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம் NISM எக்ஸாம்னு, அதில் வந்து நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.